ஆற்று தண்ணீரில் இழுத்து சென்ற பள்ளி மாணவர்கள் இருவரை மீட்ட நபர் ஆற்றில் மாயமாகி உயிரை விட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீண்ட தேடலுக்கு பிறகு உடல் மீட்கப்பட்டுள்ள நிலையில் கணவரை இழந்த பெண் செய்வதறியாது திகைத்து நிற்கிறார். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை தாமிரபரணி ஆற்று தடுப்பணை வழியாக பள்ளி மாணவர்கள் இருவர் நேற்று நடந்து சென்றுள்ளனர். அப்போது இரண்டு மாணவர்களும் ஆற்றில் இழுத்துச் செல்லப்பட்ட நிலையில் கூச்சலிடுவதை பார்த்த அறுபது வயது மதிக்கத்தக்க பீட்டர் என்பவர் ஆற்றில் குதித்து அவர்களை பத்திரமாக மீட்டுள்ளார். எனினும் இருவரையும் மீட்ட நிலையில் பீட்டர் மட்டும் ஆற்று நீரில் மாயமானார். உடனடியாக தகவல் அறிந்து விரைந்து வந்த குழித்துறை தீயணைப்பு துறையினர் ஆற்றில் மாயமான பீட்டரை தேடும் பணியில் இறங்கினர். மணிக்கணக்காக தேடியும் பீட்டர் கிடைக்காத நிலையில் இருபத்தி நான்கு மணி நேர தேடுதலுக்கு பிறகு இன்றைய தினம் மதியம் மூன்று மணியளவில் ஆற்றிலிருந்து பீட்டரின் சடலம் மீட்கப்பட்டது. ஆற்றில் இழுத்துச் செல்லப்பட்ட பள்ளி சிறார்களை போராடி மீட்ட நபர் தனது உயிரை விட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விசாரணையில் பீட்டர் குழித்துறை பகுதியை சேர்ந்தவர் என்பதும் செருப்பு தைக்கும் தொழில் செய்யும் இவருக்கு மனைவி, இரு பிள்ளைகள் இருப்பதும் தெரியவந்தது. இந்த நிலையில் தனது கணவர் உயிரிழந்ததால் இரு பிள்ளைகளோடு போராடும் மனைவிக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கும் பொதுமக்கள் பிள்ளைகளின் படிப்புக்கும் அரசு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். பிள்ளைகளில் ஒருவருக்கு படித்த வேலைக்கு ஏற்றபடி அரசு பணி வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ள நிலையில் மீட்பு பணிக்கு தலைமை தாங்கிய விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கட்பட் இதனை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக உறுதியளித்துள்ளார்.
ஸோ இவங்களை ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். மிக ஏழ்மையான குடும்பத்தில் உள்ளவர். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்துட்டு தமிழக அரசினுடைய உயரிய விருந்தை கிடைப்பதற்கு, ஏன்னா தன்னுடைய உயிர் இரண்டு உயிரை காப்பாற்றி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார். எனவே தமிழக அரசினுடைய உயரிய விருந்தை கொடு கிடைப்பதற்கு நான் சட்டமன்றத்திலும் பேசுவேன், முதலமைச்சரையும் பார்த்து நான் அதுக்குரிய கோரிக்கையும் வைப்பேன். முதலமைச்சர் இது டைம் பீங்கில் வந்துட்டு அவரோட உடல் கிடைத்தது பொழுது நாங்கள் நம்மளுடைய தமிழக அரசை நாங்கள் காண்டாக்ட் பண்ணி நான் பேசினதுக்கு அதுக்குரிய உயிர் இழப்பீடு உயரிய நிவாரணங்களை கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். அது உடனடியாக அதுவும் கொடுக்கப்படும்.